ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தொண்ணூறு நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி வருகிறது. அது வந்து மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த தொண்ணூறு நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெ பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் வந்து ஆதிபத்தியம் அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரம் இருந்த வக்ரமாக இருந்து இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீமை ப தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. இந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது சிறப்பு, பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுவது சிறப்பு. இந்த எபிசோடில் நம்ம வந்து குரு வக்ர நிவர்த்தி பலனை பார்க்க போகிறோம். குருவால் நன்மையா தீமையா? சாதாரணமாக இந்த துலா ராசிக்கு குரு நல்லவர் அல்ல, குரு நல்லவர் அல்ல. அப்போது இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு போய் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. அப்போது இந்த துலா ராசிக்கு துலா லக்னத்துக்கு நன்மைகள் நடக்குமானா இதுக்கு கண்டிப்பாக வந்து நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த துலா ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார் பாருங்க. வக்ரகதியில் இருக்கும் பொழுது மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். வக்ரம் இருந்ததும் சிறப்பு தான். இப்போ வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்படின்னு சொன்னால் வக்ர காலங்களில் விட இப்போ கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தருவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்த போதிலும் பார்வை சுப பலம் அப்படின்னு சொல்லணும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய துலா ராசி அன்பர்கள், துலா லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக போகலாம். ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும் இந்த காலகட்டம். இந்த தொண்ணூறு நாளும் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு போகிறதுக்கான தயாராக இருங்க. அதே நேரத்தில் செலவு செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் அமைய போ அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்தொரவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம், இப்படி பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்ப்பதால் சிறப்பு. நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக வருமா? வரும், கண்டிப்பாக வரும்.
பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா ராசி துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல, ஓரளவுக்கு தான் பலனை தருவார், ஓஹோன்னு தரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள், இன்னும் ஏனைய சுப நிகழ்ச்சிகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம், லாவாதேவி செய்யலாம். மற்றபடி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு மூணு குடையவன் எட்டில் மறைஞ்சிட்டார். அப்போது இளைய சகோதர சகோதரிகளால் சகோதரிகளுக்கு நீங்கள் உதவி பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அவங்க ஏதோ பிரச்சனையில் மா இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும். மற்றபடி பொருளாதார மேன்மை, பண வரவு இருக்குமா? இருக்கும். தன லாபம் இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலை இருக்கும். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில், இதில் சுக்கிரன் ஒருவரே யோகம். அதில் வந்து என்னென்னா ராசி அதிபதி உச்சநிலை பெறுவது, ஆட்சி நிலை பெறுவது பரிவர்த்தனை யோகன்னும் போது அப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு இது தொண்ணூறு நாள் இது சாதகமாக இருக்குது ராசிநாதன். அப்போ அதனால் உங்களுக்கு சில குரு பாதகம் தந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு போயிடுறார், அப்போ சாதகமாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். உடம்பு முடியாமல் போ போய் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இதில் பாருங்கள், ராகு பகவானா ஆறில் இருக்கார், யோகம்தான். இந்த குருங்க இருக்க வரைக்கும் அவர் அங்கே இருக்க போகிறார். அப்போது வந்து உங்களுக்கு யோகமான காலம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி தாராளமாக. இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு பேரில் போயிட்டு வந்தாலும் சந்தோஷமான ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் நாலுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறாம் இடம் பிரவேசிக்க போகிறார். அஞ்சாம் இடமும் நல்ல இடம்தான், ஆறுக்கு போனால் இன்னும் யோகம். அப்போ இந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான், ராகு பகவான் நல்ல ஒரு அற்புதத்தை தருவார். குரு பகவான் குரு வக்ர நிவர்த்தி ப அடைவதால் இந்த தொண்ணூறு நாளும் குரு பகவான் பொறுத்தவரையிலையும் மற்ற அது சுக்கிரனை கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால சில நன்மைகளை செய்வார் குரு பகவான் என்று சொன்னால் மிகையாகாது.